Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இன்றைக்கு உலக தாய்மொழி தினம்ங்க, பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி. ஆனா இன்றைக்கும் மொழிக்கான போராட்டம் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுது நம்முடைய தமிழ்நாட்டுல. ஏன்னா மும்மொழி திட்டத்தின் மூலமாக இந்திய திணிக்கிறீங்க அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கொதிக்கிறாங்க. அதே நேரத்துல மும்மொழி கொள்கையின் மூலமாக எந்த மொழியும் நாங்க திணிக்கல, இந்திய திணிக்கல அப்படின்னு அதை மறுக்கிறாங்க பாஜகவினர். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்க ஏரியாவுக்கு வா, உங்க ஏரியாவுக்கே நான் வரேன், என்ன பண்ணுவேன்னு பாத்துக்கலாம், இப்படி வார்த்தை போர்ல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. கெட் அவுட், அதை ஒட்டிய வார். ஆனா இது அவசியமாக இப்படிலாம் சண்டை போடணுமா அப்படின்னு விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு. வேண்டாத வாருங்க அப்படின்னு புரிஞ்சிருப்பீங்க. உதயநிதி வெர்சஸ் Annamalai ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வார்த்தை போர் தாங்க. ரெண்டு பேருக்கு உள்ளேயும் சில பல அஜெண்டாக்களும் இருக்கு, கணக்குகள் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் நாங்க கொடுத்தது சுமார் எட்டு லட்சம் கோடி ரூபாய், ஆனா திரும்பி வர்றது ஒண்ணு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி தானா ரூபாய் தானா, இது தவறு, வஞ்சிக்கப்படுகிறது தமிழ்நாடு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பரபரப்பு பின்னணிகள், தகவல்களுடைய முழுமையான அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். சிஎம் கடிதம் கண்டுகொள்ளாத பாஜக, சீரும் ஸ்டாலின், மீண்டும் மொழிப்போர். லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆசிரியர்களுடைய நலன் கருதி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதியை உடனடியாக ஒதுக்கி தாருங்கள். மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டும்தான் நாங்க நிதியை ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்வது நம்முடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. சோ உடனடியாக கல்வி நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு நம்முடைய பிரதமர் திரு Narendramodi அவருக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு Mkstalin விரிவாக ஒரு கடிதத்தையும் எழுதியிருந்தாருங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, அதை ஏற்றாதான் நிதி அப்படின்னு மத்திய அமைச்சர் தெரிவிச்சிருந்தாரு. அதை ஒட்டி திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர், பாஜக அல்லாத பல்வேறு எதிர்கட்சிகளும் தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சாங்க. இப்ப கூட சமீபத்துல பிப்ரவரி பதினெட்டாம் தேதி திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர்லாம் சென்னையில பெரும் போராட்டத்தையும் முன்னெடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பாஜகவை கண்டித்து மீண்டும் மொழி போர் அப்படின்னு முழக்கமிட்டாங்க. இந்த நிலையில தான் விரிவாக ஒரு கடிதத்தையும் முதலமைச்சர் அனுப்பியிருக்காருங்க. ஆனா என்ன ரிப்ளை வந்தது தெரியுங்களா? இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி உலக தாய்மொழி தினம் அன்று விரிவா ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு மத்திய அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான். என்னன்னா, நீங்க பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்காததால, செயல்படுத்தாததால தமிழ்நாடு ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதியை இழக்கிறது. இவ்வளவு ஏன், பாஜக ஆளாத மாநிலங்கள்ல கூட இந்த கல்வி திட்டத்தை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, அதன் மூலமாக அவங்க நிதியும் பெற்று வராங்க. ஆனா தமிழ்நாடு மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
இது மாணவர்களுடைய நலனுக்கான கொள்கைங்க. இத தமிழ்நாடு அரசாங்கம் நிராகரிப்பது பிற்போக்குத்தனமானது அப்படின்னு ரொம்பவே கோபமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு மத்திய அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான். முக்கியமான இந்த தினத்திலும் கூட நாங்க நிதியை ஒதுக்க முடியாது, நீங்க ஏற்காததாலதான் அதே பல்லவியை தான் பாடுறாங்க, நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோங்க, உங்களுக்கு சேர வேண்டிய நிதி கிடைச்சிரும், இல்லைன்னா நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே சர்வாதிகாரமான மனநிலை அப்படின்னு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தங்களுடைய பதிலடிகளை கொடுக்க தொடங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, பெஞ்சல் புயல்ல பாதிக்கப்பட்ட நம்முடைய தமிழ்நாடு, அப்புறம் வயநாடு நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட கேரளா, இரண்டு மாநிலங்களுக்கும் அந்த கூடுதல் நிதி, இயற்கை பேரிடர்களால பாதிக்கப்பட்டதற்கான அந்த கூடுதல் நிதியை மத்திய பாஜக அரசாங்கம் ஒதுக்கவில்லை. ஐந்து மாநிலங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் புறக்கணிச்சிங்க அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்த வண்ணம் இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா புதுச்சேரிக்கும் கூடுதல் நிதியை ஒதுக்க கிடையாது, தென் மாநிலங்கள்ல மூன்று மாநிலங்களை ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. கொடுத்தது எட்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி, திரும்ப வந்தது வெறும் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடியா? தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதா பாஜக? கொதிக்கும் திமுக. ஒவ்வொரு மாநிலத்தில இருந்தும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கக்கூடிய வரி வருமானங்கள், அதாவது ஜிஎஸ்டி, அப்புறம் நிறுவனங்கள், தனிநபர்கள், இப்படியான அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட அந்த வரிகள், இப்படி வரி மூலமாக எவ்வளோ நிதி அங்க போயிருக்கு, அதே போல சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி வரி பகிர்வுகளை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் திருப்பி கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த புள்ளி விவரங்கள் மாநிலங்களவையில தெரிவிக்கப்பட்டதுங்க. அதுலதான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுவரை இருக்கக்கூடிய கணக்குல நம்ம தமிழ்நாடு கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்திருக்காங்க, வரியாக கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமான புள்ளி விவரங்கள் வருது. சும்மா லைட்டா மட்டும் சுருக்கமா அதை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரை ஓராண்டுல எழுபதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு புள்ளி ஒன்பது சூழியம் நைன் ஜீரோ கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம் அப்படின்னு அப்படியே வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வரை நாலு லட்சம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்று கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டில இருந்து கொடுத்திருக்கோம் வரியாக. இது வந்து ஜிஎஸ்டி மூலமாங்க. அதே போல நேரடி வரி வருவாய் அப்படின்னு பார்த்தோம்னா கொடுத்திருக்கிறது சுமார் நாலு லட்சம் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. திரும்ப தமிழ்நாட்டுக்கு பாஜக அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய நிதி அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுல முப்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு கணக்கு வச்சு போட்டிருக்காங்க. அதுல அட்லாஸ்ட் திருப்ப கொடுத்தது மொத்தமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ரெண்டு கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப நாங்க எவ்வளவு கொடுத்துருக்கோம், எங்களுக்கு என்னங்க கிள்ளி கொடுத்துருக்கீங்க, இது நியாயமா அப்படின்னு இதை தான் இதை வச்சுதான் வஞ்சிக்கப்படுகிறது தமிழ்நாடு அப்படின்னு திமுக போர்க்கொடியும் தூக்கியிருக்காங்க. சரி, தமிழ்நாடுக்கு தான் இவ்வளவு குறைச்சிருக்காங்க, மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இதே பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு கூடுதல் சப்போர்ட்டிவா இருந்திருக்கு சென்ட்ரல் பாஜக. அதாவது உதாரணமா உத்தரப்பிரதேச மாநிலம் அவங்க எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி மூன்று கோடி ரூபாய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரப்பிரதேசத்துக்கு வரி பகிர்வாக கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் கம்மியா தாங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனா இந்த மாநிலம் மூலமாக ஜிஎஸ்டி வருவாய் அவங்களுக்கு எவ்வளவு போயிருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு போயிருக்கு அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் அங்க வரு வருவாயாக போயிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருந்து வரி வருவாயே ரொம்ப குறைவா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. அந்த குறைவா போனதிலேயே அதிக அளவிலான பாதிக்கும் மேற்பட்ட பணத்தை நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா நாம தமிழ்நாடு கொடுத்தது எட்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய். அப்படி இருக்க நமக்கு வெறும் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்குவது அப்படிங்கிறது வேண்டுமென்றே தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறது பாஜக அப்படின்னு இந்த கேம்பெயினை சோசியல் மீடியாக்கள்ல தீவிரமாக முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க திமுக. ஒரு நலிந்திருக்கக்கூடிய மாநிலத்துக்கு கொடுக்கறதுல தவறு இல்லை. ஆனா இவ்வளோ வரிய கொடுத்திருக்கக்கூடிய மாநிலத்துக்கு கூடுதல் தொகையை கொடுக்கணுமா இல்லையா, அதை ஏன் செய்ய தவறுறாங்க அப்படின்னு கேள்விகளை அடுக்குறாங்க. இதை ஒரு தீவிரமான எல்லா தளங்கள்லையும் பரப்புரையாக கொண்டு போகவும் திட்டமிட்டிருக்காங்க திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள். Udhayanidhi versus Annamalai get out war அவசியமான போரா இல்லை வேஸ்ட் வாரா? பின்னணி அஜெண்டா. நான் வந்து நீங்க ட்வீட்டை போடுங்க, நாளைக்கு காலையில இருந்து நீங்க எவ்வளவு வேணாலும் போட்டுக்கோங்க, உங்களை விட அதிகமா நாங்க போட்டு காட்டுறோம், வரீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருந்தாரு. வேற யாரு? தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai தாங்க. யாரை நோக்கி இப்படி சீண்டி பேசினாரு அப்படின்னா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை ஒட்டி தான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான வார் தான் பெரும் அக்கப்போரா இருக்கே அப்படின்னு ஒரு சாரர் சொல்ற அளவுக்கு மாறி இருக்கு. அதாவதுங்க, தமிழ்நாட்டுக்கான அந்த நிதியை, கல்வி நிதியை வந்து ஒதுக்கல அப்படின்னு இதை ஒட்டி திமுக பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து முழக்கமிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இங்க திமுகவினர் முக்கியமான அமைச்சர்கள் பலரும் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல இந்திலாம் இருக்கு, அப்ப அரசு பள்ளி மாணவர்கள் அதை படிக்க கூடாதா அப்படின்னு Annamalai பதிலடி கொடுத்திருந்தாரு. இதை ஒட்டி தான் உதயநிதி ஸ்டாலின் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தானே அந்த தனியார் பள்ளிகளை நடத்துறாங்க, அதையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னங்க இது அப்படின்னு தன்னுடைய பாணியில அவரும் பதிலடி கொடுத்தாரு. இப்படி ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த உரசல் தொடங்க அட்லாஸ்ட் முன்ன வந்து கோபேக் மோடி அப்படின்னு சொன்னாங்க, இப்ப சொல்ல முடியுமா அப்படின்னு Annamalai சீண்டி பாக்குறாரு. உடனே இவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே கோபேக் மோடின்னு சொன்ன காலம், அந்த காலகட்டத்துல எப்படி பாஜகவினர் இங்க வந்தாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கே தெரியும், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர் தெரிவிச்சாரு. உடனடியாக இவர் Annamalai உங்களுடைய ஏரியாவில, அதாவது உங்க வீட்டுக்கிட்டே வந்து நாங்க போஸ்டர்லாம் ஒட்டுவோம் அப்படின்னு இவரு பதிலுக்கு சீர, அதற்கு தான் முடிஞ்சா நீங்க அண்ணா சாலைக்கு வந்து பாருங்க அப்படின்னு உதயநிதி அவரு சொல்ல, நாள் சொல்லுங்க தேதி சொல்லுங்க நானே வரேன் தனியா வரேன் அப்படின்னு சினிமா பாணியில இவரு Annamalai அவரும் பேசியிருக்காருங்க. அதே வேகத்தோடு தான் நீங்க போடுற Getoutmodi அதை விட அதிக அளவிலான, நீங்க எவ்வளவு வேணாலும் போட்டுக்கோங்க, அதை விட அதிகமாக கெட் அவுட் ஸ்டாலின்னு நாங்க ட்வீட்டை போட்டு வைரல் ஆக்குறோம், மோத தயாரா, சவால் சவால் அப்படின்லாம் கொதிச்சாரு Annamalai. அதாவதுங்க இந்த நேரத்துல எனக்கு குடும்பஸ்தன் திரைப்படம் தான் ஞாபகத்துக்கு வருது. கா குழந்தைக்கு காது குத்து விழாங்க. அப்ப ரெண்டு மூணு பேர் வந்து காது குத்துற நேரத்துல டக்குன்னு காதை கட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே உறவினர்கள் எல்லாமே ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப இப்படி அபசகுணமா தப்பா பேசலாமாப்பா, தப்பு தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகேன்னு இவர் சொல்லிட்டு மறுபடியும் அதே போல காதை அறுத்துறாதீங்க அப்படின்னு பேசுவாரு. இதை கண்டிக்க போய் ஒரு கட்டத்துல உறவினர்களே அபசகுணமா தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல இடத்துல வந்து காதை அறுத்துருவாங்க காதை அறுத்துருவாங்க இப்பெல்லாம் பேசலாமா பேசலாமான்னு அவங்க இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு பேசுற அப்படின்னா, Annamalai அவருடைய வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? Getoutmodi, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். Getoutmodi, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வருவோம். நீ சொல்லுகின்ற அதே பாஷையில நான் பேசுவேன்.
பாத்தீங்கல்ல, Getoutmodi அப்படின்னு சொன்னதை தாண்டி சொல்லாத விஷயத்தையும் Annamalai அவரு பேசியிருக்காரு. ஏன் அப்படி பேசினாருன்னு அவருக்கு தான் தெரியும். ஓகே, ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இன்னொரு பக்கம் இது அவசியமா, இந்த வார்த்தை போர்கள் அவசியமா அப்படிங்கிற விமர்சனங்களும் ரெண்டு பேரை நோக்கியோ வந்த வண்ணம் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் தொடங்கினா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இதுவா முக்கியம் அப்படிங்கிற கேள்விகள் வந்த வண்ணம் இருக்குங்க. ஆனா மும்மொழி கொள்கையின் மூலமாக இந்திய திணிக்க நினைப்பதே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு திமுக தெரிவிக்கிறாங்க. ஆனா பாஜக தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவரு என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்படி கடிதம் அனுப்புறது இப்படி ஏத்துக்காம போறதுதான் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு. பாஜக இப்படி மாறி மாறி இந்த போர் வந்து போயிட்டு இருக்குங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல Annamalai அவருடைய தரப்பை பொறுத்த வரைக்கும் இங்க தொடர்ந்து தமிழ்நாட்டுல தன்னை ஒட்டிய, தன்னை சுற்றி அரசியல் பேசுபொருளா இருக்கணும், தன்னை சுத்தியே அரசியல் நகரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அஹ் தன்னுடைய தலைமை பதவி அது ஆபத்துலயும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருது. அந்த தலைமை பதவியை தக்க வச்சுக்கணும், இங்க ஆக்டிவாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்துல திமுக வெர்சஸ் பாஜக கூட்டணி அப்படிங்கிற நிலை வரணும். பாஜக தான் பிரதான எதிர்க்கட்சியாக இந்த ஓராண்டுல வளர்ந்து பாஜக தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கணும், இங்க தமிழ்நாட்டுல தளம் அமைக்கணும். இப்படி பல்வேறு அரசியல் கணக்குகளும் Annamalai க்கு இருக்கு. தன்னை கூடுதலாக நிலைநிறுத்திக்கணும், தன்னுடைய இமேஜையும் வளர்த்திக்கணும் அப்படிங்கிற உள் அரசியலும் இதுக்குள்ளார இருக்கு அப்படிங்கிறாங்க கமலாலயத்திலே இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள். அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் நிதியை பெறணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்தாலும் இந்த விவகாரத்தின் மூலமாக உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் பண்றாங்க இல்லையா பாஜக, அதன் மூலமாக இன்னொரு பக்கம் மொழிக்காக போராடுகிற ஒரு தலைவராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அவர் தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார், தமிழ் மொழிக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் போராட்டங்களை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இமேஜும் இதுல உருவாகுது. அது எதிர்கால அரசியலுக்கும் திமுக தலைமை சார்ந்து பயணிப்பதற்கும் உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறதும் உதயநிதி ஸ்டாலின் அவங்க டீமுடைய ஒரு கணக்கா இருந்துகிட்டு இருக்குங்க. அதை ஒட்டி தான் இப்ப திமுக மாணவர் அணியினர் மொழி போருக்கு தள்ளுவதே, உந்தி தள்ளுவதே பாஜக அரசாங்கம் தான் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுகவுடைய இளைஞரணி கண்டன போராட்டங்களையும் முன்னெடுக்கவும் இருக்காங்க. இதற்கிடையில தான் சத்தம் இல்லாம வந்து ஸ்கோர் செஞ்சிருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அவர் போட்ட ட்வீட்டை காட்டுறாங்க, அஹ் படிக்கிறேன். உள்ளத்தில் தமிழ், உலகிற்கு ஆங்கிலம் என்ற பகுத்தறிவு வாய்ந்த இருமொழி கொள்கையால் வெல்வோம் என உறுதியேற்போம் அப்படின்னு உலக தாய்மொழி தினத்தையொட்டி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலையும் இப்படி பதிவு செஞ்சிருக்காருங்க. அதாவது பகுத்தறிவு அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்காரு. பகுத்தறிவுக்காக களமாடிய ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. ரெண்டாவது, இருமொழி கொள்கை தான் பகுத்தறிவு அப்படின்னு சொன்னா அப்ப மும்மொழி கொள்கை என்ன, அதுலயே அர்த்தம் இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல மீண்டும் மொழியை ஒட்டிய அந்த அரசியல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு. பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. பொதுவா சொல்லுவாங்க, ஒரு மொழியை அழிச்சா போதும் அவங்களுடைய அடையாளங்களை, இனத்தை வேகமாக அழித்து விடலாம் அப்படின்னு. சோ ஒரு இனத்துடைய அடையாளத்தை காக்கக்கூடியது, அவங்களுடைய பண்பாட்டை காக்கக்கூடியது அவங்களுடைய தாய்மொழி தாங்க. இந்த உலக தாய்மொழி தினத்தில் ஒவ்வொருத்தருமே தங்களுடைய தாய்மொழியை காக்க உறுதியேற்கணும். மொழி நம்முடைய அடையாளம் அப்படின்னு சொல்றதுல மகிழ்ச்சி கொள்வோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.